மறந்து.
கேள்வி வந்து வீட்டின் நடுப்பகுதி முற்றத்தில் high Ceiling அமைக்கலாமா?
ஓகே, வச்சுக்கோங்க, இதுதான் முட்டம்.
முற்றம்னா
Open to sky, over three ஸ்கைன்னு சொல்லலாம், ஓப்பன் டு ஸ்கைன்னு சொல்லலாம், முட்டம் சொல்லலாம், அல்லது வந்து பெட்டிக்கட்டு வீடுன்னு சொல்லலாம்.
okay okay.
ஸோ இது வந்து ஓடு ஓடு போட்டு முன்னாடி கட்டப்பட்ட வீடுகள்ல அந்த மாதிரி பேர் சொல்லப்பட்டது. இப்ப சிமெண்ட் கான்கிரீட் ஆர்சி வீடுகள் பண்றதுல நடுவில் ஹை சீலிங் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, ஸோ நான் பண்ணி தர்றதில்லை. ஸோ இந்த மாதிரியான வீடுகளும் மிக மிக ஆபத்தான பலனை கொடுக்கக்கூடியது. வீட்டுடைய எஜமானையோ அல்லது வீட்டுடைய முதல் வாரிசையோ அல்லது மூத்த மருமகளையோ நேரடியாகவே பாதிச்சிருது. அதனால பெரும்பாலும் நாங்கள் கொடுக்கறதில்ல. சில கேசஸ் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வேணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. அது அந்த இடத்துக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப இதை வந்து அப்ளை பண்ணுவோம். அதுக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும், பெரிய பா மாளிகை மாதிரியான வீடுகளா இருந்துச்சுன்னா மேபி ட்ரை பண்ணலாம்.
ம் ம்.
ஸோ
இது எதனால அமைக்கிறாங்க முதல்ல?
சிம்பிள் சார், இந்த மாதிரி வீடுகளில் போன வைக்கிறது இல்லை சார், அவ்வளவுதான் சார்.
போன இருக்குது இல்ல, அவங்க ஏதாச்சும் ஒரு கான்செப்ட் தானே இதை அமைச்சிருப்பாங்க.
ஓகே, இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு.
ம்.
ஒரு நிமிஷம். ஒரு அன்பர் முட்டம்னா என்ன அப்படின்னா, இது வந்து பல பகுதியில நிறைய இடத்துல பேசப்பட்டதுதான். இதுதான் பர்ஃபெக்ட் வாஸ்துப்படியான வீடு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள்ல ரொம்ப ஸ்ப்ரெட்டான விஷயம்.
ஆமா.
ஆக்சுவலா இது வந்து வாஸ்தே கிடையாது, இது வந்து ஆக்சுவலா குடியிருப்பே கிடையாது. மக்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சில கம்யூனிட்டிக்காரங்க வந்து நிலக்கிழாருன்னு சொல்லுவாங்க, ஏக்கர் கணக்கில் நிலம் வச்சிருப்பாங்க. வருஷத்துல ஒரு முறை தான் அவங்க வந்து நெல் அறுவடை அந்த மாதிரி எல்லாம் தானியங்களை அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடை பண்ணின நெல்லை தானியங்களை சேமிச்சு வைக்கிற கூட ஆக்சுவலா அது இது வேற ஹவுஸ் இருக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, தமிழ்ல சொல்லணும்னா சேமிப்பு கிடங்கு. அது குடியிருப்பு கிடங்கு அவங்க கட்டலை. ஸோ காலப்போக்கில் என்னாச்சுன்னா, இதை வந்து நம்ம என்ன மாதிரியான ஆட்கள் எந்த மாதிரியான ஆட்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி இதுதான் பர்ஃபெக்டான வாஸ்துப்படியான வீடு அப்படிங்கிறது மிகைப்படுத்தப்பட்டதே தவிர இது வாஸ்துப்படியான வீடு இல்லை. இது வந்து ஆக்சுவல் வேர் ஹவுஸ். ஸோ இது நான் எவ்வளவு அத்தன்டிக்கா நான் எவ்வளவு கிளியரா சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய தாத்தாவுடைய வயசு நூத்தி அஞ்சு வயசு. இப்ப சமீபத்தில் தான் அவங்க வந்து காலமானாங்க. ஸோ அவர்கிட்ட இந்த மாதிரியான ஸ்டோரிஸ் கதைகள்லாம் நான் நிறைய கேட்டது உண்டு. ஸோ என்னுடைய பேக் போனாவே என்னுடைய தாத்தாக்கள் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஊர்ல வந்து மணியாக்காரர் பஞ்சாயத்துக்காரன்னு சொல்லக்கூடிய மாதிரியான ஆட்கள் அவங்கெல்லாம். ஸோ ஒரு நாளை இந்த கிராமங்களை மெட்டி கட்டி மேய்ச்சவங்க அவங்க. ஸோ எந்த ஊர்லயும் இந்த மாதிரியான வீடுகள்லாம் இருந்து இப்ப எல்லாமே அழிவு நிலைக்கு வந்துருச்சு.
ஆக்சுவலாக இது வந்து குடியிருப்பு கிடையாது. முட்டம் வைத்த வீடு அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் குடியிருப்புக்கு உகந்தது அல்ல. கமர்ஷியலா நீங்க வியாபாரம் பண்றீங்க, ஒரு மால் கட்டுறீங்க, ஒரு தேட்டர் கட்டுறீங்க, ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்கன்னா அதுக்கு வந்து இது வந்து எலிவேஷன் வந்து சூப்பரா வரும். அங்க நீங்க ட்ரை பண்ணுங்க. குடியிருப்புக்கு என்னுடைய என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அப்ரூவல் பண்றது இல்லை.
ஓகே. இது வந்து என்ன செய்யுது? நான் ஒரு இதுல கேள்விப்பட்டேன், வந்து ஆகாயசக்தி வந்து பஞ்சபூதத்துல
எஸ், ஆகாய சக்தி, பிராண சக்தி, அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, positive energy, cosmic energy, so எல்லாம் காஸ்மிக் எனர்ஜி, அப்புறம் ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அது அந்த அந்த மாதிரி கிடையாது. இது நாம சொல்லணும்னா இந்த பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். பிரம்மஸ்தானத்தை ஓப்பனா வைத்துக் கொள்ளக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கும்பகோணத்துல ஒரு கேஸ் வந்து சமீபத்தில் நான் பார்த்தேன். ஸோ யார் இந்த மாதிரி வீடை கட்டினாங்களோ, கட்டினவர் கட்டி வீடை கட்டி சில மாதங்கள் சில வருடங்கள்ல த்ரோட் கேன்சர் வந்து இறந்து போன கேஸ் நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ இப்போ அந்த வீடை பதினஞ்சு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்கோம் கும்பகோணத்துல, ரொம்ப பிரைம் சிட்டியில.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாங்க, இது எல்லாமே நம்மளுடைய கேஸ் ஸ்டடிஸ் தான் வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஓகே, இன்னும் பாருங்க, வேற ஒரு நேரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
நிறைய கேள்விகள் இருக்கு இன்னைக்கு.